அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு மூன்றாவது தலைப்பு, அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் என்ற நூலிலே நோன்பு சம்பந்தமான பாடத்தை நாங்கள் படித்துக் கொண்டிருக்கிறோம். மூன்றாவது தலைப்பு என்னவென்றால், நோன்பில் செய்யக்கூடிய சுன்னத்தான செயல்பாடுகளும் நோன்புல நாங்கள் தவிர்ந்து நடக்கக்கூடிய மக்ரூஹான விடயங்களையும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் என்ற தலைப்பிலே நாங்கள் பார்ப்போம். அதிலே முதலாவதாக நோன்பில் செய்ய வேண்டிய சுன்னத்தான விரும்பத்தக்க விஷயங்களை பொறுத்தவரையில முதலாவது சஹர் செய்யறது, அஸ்ஸுஹூர். சஹர் செய்யறதுங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு சுன்னா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தஸஹரு ஃபஇன்ன ஃபிஸ் சுஹூரி பரக்கா. நீங்க சஹர் செய்யுங்க, அதுல பரக்கத் இருக்குதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அது கொஞ்சமாக இருந்தாலும் சரி, கூடுதலாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு நீரை அருந்தி கூட நாங்க என்ன செய்யலாம், சஹர் செய்யலாம்ங்கிறத நாங்க புரிஞ்சுக்கொள்ளணும். ரெண்டாவது தஹீரு சுஹூர். நாங்க சஹர் செய்யறத ரொம்ப பிற்பகுதியில தான் நாங்க என்ன செய்யணும், வச்சுக்கணும். அது வந்து ஒரு சுன்னாவாக இருக்குது. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, தஸஹர்னா மஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்ம கும்னா இலா ஸலா. நாங்க ரசூலுல்லாஹோட இருந்து சஹர் செஞ்சுட்டு நாங்க தொழுறதுக்கு வந்துட்டோம். கம் கான கத்ரு மா பைனஹுமா, அந்த தொழுகைக்கு வந்த அந்த செயலுக்கும் சஹர் செஞ்ச அந்த பகுதிக்கும் உள்ள இடைப்பட்ட அந்த அளவு எப்படி இருந்திருக்கும்னு சொல்லி கேட்கும் பொழுது, கால ஹம்சீன ஆயா, 50 வசனங்கள் ஓதக்கூடிய அமைப்பில் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ரொம்ப பிற்பகுதியில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹர் செய்யும்படி எங்களுக்கு சொல்றாங்க. எந்த அளவுக்கு நாங்கள் சஹரை பிற்படுத்துறோமோ அந்த அளவுக்கு அது ஒரு சுன்னாவாக இருக்குது. அது வந்து எங்களுக்கு ஒரு ரமலானுடைய பகல் பொழுதில் கூட அது எங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். மூன்றாவது தஅஜீலுல் ஃபித்ர், நோன்பு திறப்பதை அவசரப்படுத்தும். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். லா யஸாலு நாசு பிகைர் மா அஜ்ஜலுல் ஃபித்ர. எப்பவெல்லாம் அந்த சமூகம் இஃப்தார் செய்யறதை அவசரப்படுத்துறாங்களோ அது அவங்களுக்குரிய நலவான விஷயங்கள்ல தான் அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். நாலாவது அல் இஃப்தார் அலா ருத்தபாத், அதாவது ஈச்சம்பழங்கத்துல நாங்கள் என்ன செய்யணும், நோன்பு திறப்போம். பச்சையாக இருக்கக்கூடிய அந்த ஈச்சம்பழத்தில் நாங்கள் நோன்பு திறப்போம். செல்ல கடைக்காட்டி நாங்கள் வளமையாக திறக்கக்கூடிய அந்த பேரிச்சம்பழங்களை பயன்படுத்தி நாங்கள் நோன்பு திறக்கணும். அது ஒற்றைப்படையாக இருக்கிறதும் ஒரு சுன்னா என்பதாகவும் விரும்பத்தக்க ஒரு விஷயமாகவும் கருதப்படுது. அல்லது இல்லாத சந்தர்ப்பத்தில் தண்ணியை எடுத்து ஒரு சில மிடர்கள் குடித்து அதன் மூலமாக சரி நாங்கள் என்ன செய்யணும், அவசரமாக அந்த இஃப்தாரை நாங்கள் என்ன செய்யணும், அவசரப்படுத்தணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நோன்பு திறப்பாங்க, பேரிச்சம்பழங்களை எடுத்து நோன்பு திறப்பாங்க, பச்சையாக இருக்கக்கூடிய பேரிச்சம்பழங்களை நோன்பு திறப்பாங்க. இல்லாத சந்தர்ப்பத்தில் காய்ந்த ஈச்சம்பழத்தில் நோன்பு திறப்பாங்க. அதுவும் இல்லாத சந்தர்ப்பத்தில் நீரை ஒரு சில மிடர்கள் எடுத்து குடிச்சு கொண்டு அந்த நோன்பு திறந்து கொண்டு போவாங்கன்னு சொல்லி சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். ஒண்ணுமே இல்லாத சந்தர்ப்பத்தில் நாங்கள் நீயா மூலமாக, எண்ணம் மூலமாக அந்த நோன்பை திறக்கிறதுக்குரிய வேலையை செய்யலாம். ஐந்தாவது அத்துஆ இந்தல் ஃபித்ர், நோன்பு திறக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் துஆ செய்யக்கூடியதை இங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஸலாசத்துன் லா துரத்து தஅவத்துஹும், மூன்று பேருடைய தஅவா அதாவது துஆ ஏற்றுக்கொள்ளப்படாம இருக்கிறது இல்லை.
அதுல ஒரு ஆள் யாரு? அஸ்ஸாயிமு ஹத்தா யுஃப்திர், நோம்பாளி அவர் நோன்பு திறக்கும் வரைக்கும். வல் இமாமுல் ஆதில், நீதமான ஒரு அரசர் அல்லது ஆட்சியாளர். வல் மதுலூம், பாதிக்கப்பட்டவர், அநீதி இழைக்கப்பட்டவர் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். ஆறாவதாக அல் இக்ஸாரு மினஸ் சதகா, அதிகமாக நாங்க சதக்கா செய்யக்கூடியவர்களாக இருக்கணும் ரமதானுடைய காலத்துல. அதே போல குர்ஆன் ஓதுறது, நோம்பாளிகளுக்கு வந்து நோன்பு திறக்க வைக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் செஞ்சு கொடுக்கறது, இன்னுமே நல்ல காரியங்களை நாங்க ரமதானுடைய காலத்துல செஞ்சு கொள்றது ரொம்ப விரும்பத்தக்க ஒரு சுன்னாவாக இருக்குது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு செய்தியை நாங்க பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அஜ்வதன் நாசி பில் கைர், நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறதுல, சதக்கா செய்யறதுல ரொம்ப ஸ்பீடா கொடை வள்ளலாக இருந்தாங்க. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ramadan வந்துட்டுன்னு சொன்னா ரொம்ப ஸ்பீடா என்ன செய்வாங்க, ரொம்ப வேகமாக தர்மம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடிக்கக்கூடிய காற்றை விட மிக வேகமாக இருப்பாங்கன்னு சொல்லக்கூடிய செய்திகளை நாங்க பார்க்கிறோம். அதே போல இரவு தொழுகையில ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இருக்கணும். அதுவும் ஒரு முக்கியமான ஒரு சுன்னா. குறிப்பாக கடைசி பத்துல, இறுதி பத்துல ரொம்ப நாங்க ஆர்வம் காட்டி கியாமு ramadan, லைல், அந்த ரமதானை நாங்க தொழுகை மூலமாக உயிர்ப்பிக்கிறதுக்குரிய ஆட்களாக இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட கடைசி பத்து வந்துட்டா சொல்றாங்க, ஷத்த மிஸரஹு வ அஹ்யா லைலஹு வ ஐகா அஹ்லஹு. அவங்களோட கீழ் ஆடையை ரொம்ப இறுகி கட்டிக்கொள்வாங்க. அந்த இரவு பகுதியை உயிர்ப்பிக்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க, தொழுவாங்க, அவங்களோட குடும்பத்தையும் எழுப்பி விடுவாங்க அவங்க சொல்லக்கூடிய செய்தியை நாங்க பார்க்கிறோம். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் ஒரு செய்தியை சொல்றாங்க, மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யாரு ரமதானுடைய காலத்துல நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் அந்த ரமதானை நின்று வணங்குகிறாரோ அவருக்கு முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படும் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அடுத்ததாக அல் இஅ்திமார், உம்ரா செய்யக்கூடிய ஒரு செயல். நாங்கள் ramadan காலத்துல உம்ரா செய்யறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக அமலாக கருதப்படுது. சொல்லக்கூடிய செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். உம்ரா ஃபி ramadan தஅதிலு ஹஜ்ஜ, அதாவது உம்ரா ரமதானுடைய காலங்களில் உம்ரா செய்யறது வந்து ஹஜ்ஜுடைய அளவுக்கு அது பெருமதிங்கிற ஒரு சில விஷயங்களை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல எங்களோட பிரச்சனை போடக்கூடியவங்க, எங்களோட சண்டையை வளர்க்குறவங்க, இவங்க நாங்கள் நோம்பாளியாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் வரும்பொழுது நான் நோன்பாளின்னு சொல்லக்கூடிய அந்த தன்மையும் ஒரு முக்கியமான ஒரு சுண்ணாவாக இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட அதை சொல்லி தந்திருக்கிறாங்க. நிறைய ஹதீஸ்களில் நாங்கள் அதை பார்த்து கொள்ள முடியும். ஏதாவது பிரச்சனை அல்லது எங்களோட குழப்பங்கிறதுக்குரிய அமைப்புல யாராவது வந்தாங்கன்னு சொன்னா, இன் இம்ரஉன் சாயிம், நான் வந்து நோன்பாளி என்று சொல்லி நாங்கள் ஒதுங்கிக் கொள்ளும் என்று சொல்லக்கூடிய வழிகாட்டலை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்த கட்டமாக நோன்புல தவிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள், நோன்புல நாங்கள் அதை செய்யாம தவிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை இங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. அதுல முதலாவதாக வாய் கொப்பளிக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அல்லது மூக்கு நாசிக்கு தண்ணி செலுத்தக்கூடிய சந்தர்ப்பத்துல உது எடுக்கும் பொழுது நாங்க ரொம்ப அதிகமாக வளமையாக செய்யக்கூடிய அந்த செயல்பாடோடு நாங்க ரமதானுடைய காலத்திலும் செய்யக்கூடாதுங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அது வந்து சம்டைம் என்ன செஞ்சிடும், மூக்குக்குள்ள அல்லது எங்களுடைய வயிற்றுக்குள்ள வந்து நீர் போறதுக்குரிய வாய்ப்பு இருக்குதுங்கிறதால அதுல நாங்க தவிர்த்து நடக்கணுங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பாலிக் ஃபில் இஸ்தின்ஷாக், நீங்க வந்து நாசிக்கு தள்ளி செலுத்துறதை நல்லா செலுத்தி கழுவுங்க. இல்ல அந்த தகுன சாயிமா, நீங்க ramadan அதாவது நோன்பு வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க அந்த மாதிரி செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்ததாக மனைவிக்கு நாங்கள் முத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், இதை நாங்கள் ரமதானுடைய காலத்துல தவிர்த்து கொள்ளணும். ஏண்டா அதன் மூலமாக நோன்பு ஃபசாதாகக்கூடிய அளவுக்கு நம்ம உடல் உறவுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதே போன்று ஏதோ ஒரு வகையில் நாங்கள் சுய இன்பம் மூலமாக எங்களுடைய ஆசையை தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்புல போய் ரமதானை அந்த நோன்பை பாழாக்கக்கூடிய செயல்பாடுகளுக்கு நாங்கள் போய் சேர்ந்துருவோம். அதனால இதை நாங்கள் தவிர்த்து கொள்ளணும்னு சொல்லி ஒரு சில வழிகாட்டல்கள் இருக்குது. ஆனால் நான் கண்ட்ரோல் பண்ண முடியும், இவ்வாறான செயல்கள் எனக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாதுன்னு சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் அது ஒரு பிரச்சனையான ஒரு விஷயமாக கருதப்படாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட என்ன செஞ்சாங்க, நோன்பு பிடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் முத்தமிட்டதாக வரக்கூடிய செய்திகள் இருக்குது. அதே போல ஆயிஷா நாயகி அந்த செய்தியில சொல்றாங்க, அவங்களுடைய தேவையை உணர்வை உங்களை விட ரொம்ப கட்டுப்படுத்தக்கூடியவங்களாக நபி அவர்கள் இருக்கிறாங்கிறதால அவங்க செஞ்சாங்க. அப்ப அந்த கேட்டகரியில ஒரு ஆள் இருக்கிறாரா, ஓகே, அவருக்கு பிரச்சனை இல்லை, ஆனா தவிர்த்து கொள்றதுதான் சிறப்பு என்பதாக வழிகாட்டல்கள் இருக்குது. அதே போல ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய உணர்வை தூண்டக்கூடிய செயல்பாடுகள் அல்லது பார்வைகள் இந்த மாதிரியான விஷயங்களை நாங்கள் முழுமையாக ரமதான்ல தவிர்த்தே ஆகணும். ஏன்? ramadan எங்களுக்கு முக்கியம், நோன்பு முக்கியம். அந்த நோன்பு பாழாகாம இருக்கணும்னு சொன்னா, அல்லது ஏதோ ஒரு வகையில நாங்க அந்த நோன்பு முறிக்கக்கூடிய காரியங்களில் ஈடுபட்டுருவோம்னு ஒரு பயம் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல, குறிப்பாக பொதுவாக ரமதானுடைய காலங்களில் இவ்வாறான விஷயங்கள் நாங்கள் தவிர்ந்தே இருக்கணும், பொதுவாக தவிர்த்திருக்கணும். ரமதான்ல இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்தவரையில எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட சில விஷயங்களையும் நாங்கள் தவிர்த்து நடக்கிறது தான், நோன்போடு தவிர்த்து நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் எங்களுக்கு ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும். மூன்றாவது, சளியை எங்களுக்கு வரக்கூடிய அந்த கட்டியாக இருக்கக்கூடிய அந்த சளியை முழுங்குறதையும் நாங்கள் தவிர்த்து கொள்வோம். ஏதோ ஒரு வகையில் அது எங்களுக்கு ஒரு தீங்காக அமையலாம் இருக்கிறதால. அதே போல உணவை தேவையில்லாம சம்பந்தம் இல்லாம நாங்கள் சமைக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அதுல டேஸ்ட் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது. தேவை இருக்குது, உண்மையிலேயே ஒரு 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 குக்காக இருக்கிறாரு, இல்லாட்டி வீட்டுல சமைக்கக்கூடியவங்களாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல உள்ளுக்க போகாத அளவுல டேஸ்ட்டை பார்க்கறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் அடிக்கடி அதை செய்யாமல் இருக்கிறது தான் சிறந்தது, நல்லதும் கூட. இதுதான் இந்த நோன்புல செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் சம்பந்தமாகவும் நோன்புல தவிர்த்து நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களையும் இந்த தலைப்பின் மூலமாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். வல்லநாயன் சரியாக இவைகளை செவிமடுத்து எம்முடைய வாழ்வில் நோன்பு காலங்களில் நோம்போடு நடைமுறைப்படுத்தக்கூடிய நோன்பை பாதுகாக்கக்கூடிய சமுதாயமாக நம் அனைவரையும் அல்லாஹு தஆலா மாற்றி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.